இன்றைக்கி லஞ்சுக்கு முட்டைக்கோஸ் ஆம்லேட்டும் வரக்காப்பியும் வைக்க போகிறேன். அதுக்கு எண்ணெய், கடுகு, பச்சை மிளகாய், முட்டைக்கோஸை பொடி பொடியாக கட் பண்ணி லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சைடு 2 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வதக்கின முட்டைக்கோசையும் போட்டு முட்டையும் போட்டு கலக்க வேண்டியதுதான். இதுலேயே கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கிறேன் அளவாக. நல்லா போட்டு கலக்கி எவ்வளோ லேசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ லேசாக ஊற்ற வேண்டியதுதான். எவ்வளோ பொடுசாக கட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு லேசாக ஊற்றலாம். ஊற்றியாச்சு. அப்புறம் இந்த பக்கம் வர காப்பிக்கு போட்டு வச்சுருக்கிறேன். திருப்பியும் போட்டாச்சு, நல்லா வந்திருக்குது. இது வந்து சரி, இந்த ஆம்லேட் சாப்பிட்டுட்டு தான் குடிப்பேன். சரி, அது வெந்துட்டுருக்கட்டுன்னு போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்ததும் லைட்டாக சூடு பண்ணி மட்டும் வடிச்சுக்கலான்னு. இது சர்க்கரை பாகு கொஞ்சம் காய்ச்சி வச்ச வெல்லம் இருந்தது. சரி, இல்லைன்னா அப்படியே கிடக்கும். சரி, இது காய்ச்சி வச்சோமா கொஞ்சம் டீயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றினாவே போதும், அரை ஸ்பூன் ஊற்றினாவே போதும். காலையில் அந்த பால் டீக்கும் கூட ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு காய்ச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் அது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதை ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வடிகட்டி குடிச்சிக்கலாம். அந்த வரைக்கும் சரி அந்த சூட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆம்லேட்டை எடுத்தாச்சு. இது நல்லா சூப்பராக இருக்கும்.